குடும்பத்துக்கு ஒரு உதவி தானம்மா. உங்களுக்கு வேணுமா, ஐயாவுக்கு வேணுமா? இந்த இலங்கை.
எனக்கு வெளிநாட்டில் தெரிஞ்சாக்கள் இருக்கிறாங்க ஐயா, ஒருவரும் இன்னும் உதவி செய்யலை. என்ன
அப்போ உங்களுக்கு அந்த இராணுவம் இதை அடிச்சாங்கன்னு சொன்னிச்சுன்னா அது என்ன மாதிரி?
ஓ இந்தியன் ராணுவம் சரியான அடி ஐயா எனக்கு. ரெண்டு கொண்டு
இப்போ துணைப்படையில் வந்து ஒரு ஆள் வீரஜாவடைஞ்சால் அவருக்கு பதவி கொடுப்பாங்களா?
பதவி கொடுப்பாங்கன்னா ஒரு காணி கொடுப்பாங்க, ஒரு அந்த பசலையை கொடுப்பாங்க.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். கிளிநொச்சியில் வந்து மருதநகரில் 5 வீட்டு திட்டம் என்ற இந்த கிராமத்தில் வந்து இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வயதான ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும் வந்து விடுதலை புலிகள் இதில் வந்து துணைப்படையில் இருக்க வந்து இராணுவத்தால் அடிக்கப்பட்டு இயலாமல் போய் அதிலிருந்து கொஞ்சம் வேலை செய்ய கஷ்டப்பட்டு இன்றைக்கு பிள்ளைகளெல்லாம் திருமணம் செய்து போய் எந்த உதவியுமே இல்லாமல் இங்கேருந்து கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை தான் பார்த்துருக்குறோம். இதில் இருக்கிற வீடுகள் அதில் பார்க்க வந்து எங்களுக்கு அவர்களை வந்து ஒரு வசதியான தோற்றம் கொண்டு வரலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அனைவருக்குமே வந்து இலங்கை அரசாங்கத்தால் வந்து வீட்டு திட்டம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிராமம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு காணிகள் இல்லாமல் அந்த சொந்த இடங்களில் வந்து காணிகள் இல்லாமல் இருந்தார்களுக்கு வந்து இந்த வயல் பிரதேசத்துக்குள்ள வந்து கூட்டின்னு வந்து இப்படி கொஞ்சம் காணி துண்டு கொடுத்து வீட்டு திட்டம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மிக முக்கியமாக எல்லா குடும்பமுமே வந்து இங்கே கஷ்டப்பட்டு வாரதை வந்து வேறு வேறு இடங்கள்லேருந்து நான் கேள்விப்பட்டதால் இன்றைக்கு இந்த இடத்த தேடி வந்திருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இவங்களோட பிரச்சனைகளை வந்து விசாரிப்போம். விசாரித்து அவர்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட உதவியாக வந்து சுவிஸ்லேருந்து செரினாமா செஞ்ச ஒரு உதவியை கொடுத்து இவர்களுடைய விஷயங்களை வந்து சமூக வலைத்தளங்களூடாக வெளியே கொண்டு வர போகிறோம். அதை பார்த்துட்டு எங்களுடைய சொந்தங்கள் உதவி செய்யணும்னு சொல்லியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சொந்தங்களும் வந்து எங்களுடைய உறவுகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து என்ற அளவு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை செய்ய வந்து நிறைய பேரை போய் சென்றடையும். அப்போ உதவி செய்ய எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட அந்த நிதி இல்லாதால வந்து உதவி செய்யலாம் இருக்கும். அப்போ அந்த சேர் வந்து ஏதோ ஒரு வழியில் இவருக்கு உதவி கிடைக்கிறதுக்கு உங்கள் மூலமாக ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அந்த சேரை செய்து கொடுங்க. தொடர்ச்சியாக காணொலியோட இணைஞ்சு கொள்ளுங்க. கிளியராக இருக்காதா? சரி, முதலாவதாக வந்து இப்போ ஐயாவினுடைய அகவணக்கம் இடம்பெறும், அப்படித்தானே?
வணக்கம் ஐயா.
அப்படியா? இப்படி நீங்கள் கதைச்சிங்கன்னு சொன்னால் அங்கே தெளிவாக கேட்கும்.
வணக்கம். ஓ வணக்கம்.
வணக்கம்.
விளங்குறா ஐயா?
ஓ விளங்க விளங்க. சரி ஐயா, சுகமாக இருக்கிறீங்களா?
ஆ ஓ சுகமாக இருக்கும்.
என்ன பேர் உங்களுக்கு?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். ஓகே. எம்ஜிஆர் ஃபேனா நீங்கள்?
ஓ எம்ஜிஆர் நடிகர் தான்.
ஆ
கன்னிசாமி தேவர் ராமச்சந்திரன். எங்களோட அப்பாவோட பேர் கன்னிசாமி தேவர், நான் ராமச்சந்திரன்.
ஓகே. சரி, எப்படி போகுது உங்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து?
வாழ்க்கையில் ஐயா 10 வருஷத்துக்கு முதல் நல்லா இருந்தேனா, இப்போ ஏழாமல் கிடக்கு.
ம் ம் ம்
இப்போ என்னென்னா இப்போ எனக்கு பாம்பு கடிச்சிருந்தா அதுக்கு பிறகு பெட்டி வச்சிருக்குது.
என்ன பாம்பு ஐயா கடிச்சது?
இது தெரியாது ஐயா.
ஆ, இங்கே இந்த வீட்டில் இருக்க தான் கடிச்சதா? வயலுக்கு இருக்க தான் கடிச்சதா இல்லை வேறு இடத்துல கடிச்சதா?
ஓ இந்த வயலில் இருக்கையில் அங்கே வயலில் வச்சா கடிச்சது.
ஆ சரி. இப்போ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அஞ்சு பிள்ளைகள்.
ஆ, 5 பேரும் என்ன செய்யணும்?
5 பேர், 4 பேர் கல்யாணம் கட்டாங்க. ஒரு பிள்ளை எங்களோட இருக்குது.
ம். என்ன செய்கிறார் அந்த பிள்ளை?
அவர் இப்போ படிப்பு இல்லாமல் மாடு மேய்ச்சிட்டு இருந்தார்.
அப்படியா?
ஓ எனக்கு வசதி இல்லை ஐயா, எனக்கு வேலை செய்ய இயலாது.
ஆ ஆ எத்தனை வயசு அந்த தம்பிக்கு?
தம்பிக்கு இப்போ 18 வயசு ஆகுது.
சரி, அப்போ இப்போ உங்களை விட யார் அந்த தம்பிக்கு அந்த தம்பி வேலைக்கு போகிற காசுலாம் நீங்கள் சாப்பிட்றீங்களா?
மனைவி வேலைக்கு போகிற காசில் நான் சாப்பிட்றேன்.
ஆ, என்ன வேலைக்கு போகிறவா?
அவங்க நாற்று நட போவா, களை பிடுங்க போவா, எதுவும் செய்வா.
ஆ ஆ, அம்மா வரமாட்டா தலைமுறைவா?
ஓ வருவா, வா வாங்கோ.
நாங்கள் வரதா?
ஏன்டா ஐயா எனக்கு என்னண்டா ஐயா நான் நல்லா இருந்தேன், நான் இல்லைன்னு இல்லை.
ஆ, நீங்கள் கதைங்க, அம்மா வேறிடும். ம்.
இப்போ எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு கொண்டும் இயலாது.
நல்லா இருந்து நீங்கள் ஐயா முந்தி எப்படி எப்படி நல்லா இருந்த நீங்கள் சும்மா ஒரு வரலாறுன்னு சொல்லுங்க கேட்போம்.
வரலாறுன்னா 300 ரூபா சம்பளத்துக்கு பிள்ளைகளை வச்சு வளர்த்தேன் நான்.
ஆ, 300 ரூபா சம்பளத்துக்குண்டா ஐயா? இப்போதைய 300 ரூபா மாதிரி இருக்காது. அப்போ அது பெரிய
அப்போ பெரிய காசு ஐயா அது.
இப்போதைய காசுக்கு ஒரு
ஓ அப்போ 300 ரூபா சம்பளம் பண்ணால் பெரிய காசு.
ம்
இப்போ அது அவ்வளோ பெரிய காசு இல்லை. என்னடா 300 ரூபாய்க்கு ஒரு கிலோ மாதான் வாங்கலாம் போடுவோம்.
ம் ம் ம்
அவ்வளோ கஷ்டம். இப்போ என்ன பிரச்சனைண்டா ஐயா, நான் விஷம் கடித்த பிறகு அதுக்கு பிறகு பெட்டி வைக்க போனது.
ம் ம்.
பெட்டி வைக்க போய் எனக்கு ஒரு 15 நாள் வச்சுருப்பாங்க ஆஸ்பத்திரியில்.
வெத்தியா வச்சிருந்தாப்பாங்களா?
இல்லை ஆஸ்பத்திரியில் வச்சுருப்பாங்க, வச்சுருப்பாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வீட்டை விடுவாங்க.
ம்
20 கிலோ பாரம் தூக்கக்கூடாது, ஒரு வேலை சொல்லிட்டு செய்யக்கூடாதுன்னவங்க.
ம்.
இந்த பெட்டி வச்சுருக்கு பாருங்கள், 4,60,000 ரூபாய் பெட்டி 2 தரம் வச்சுருக்குது.
ஆ. ம்
இப்போ எந்த உதவியுமே இல்லையா.
ம்
எனக்கு ஆடு மாடை கொடுத்துட்டு உதவி செய்கிறத விட ஏதாவது மாதம் மாதம் ஏதாவது கொடுத்தீங்கன்னா, நான் உதவி செய்யுங்கன்னா உங்களுக்கு நான் பாராட்டாக இருக்கணும் ஐயா.
ம். சரி ஆமாம், நீங்களா வேலையை போகிறீங்க?
போம் ஐயா, நான் தான் வேலைக்கு போய் இந்த குடும்பத்தையே பார்க்குறேன்.
வாங்க படத்தில் என்ன வேலைக்கு போகிறீங்கம்மா?
தோட்ட வேலைக்கு போகிறேன்.
ஆ, தோட்ட வேலை என்ன நாற்று நடுறது பிடுங்குறதா?
இல்லை இல்லை, தோட்ட வேலைண்டா மரம் வழி வைக்கிறது, புல் செருக்கிறது, பசலை வைக்கிறது, இப்படி வேலைகள் தான்.
ம் ம் ம்.
மம்பட்டி வேலை தான் செஞ்சு தான் வாரது.
ஆ, எவ்வளோ சம்பளம் தராங்க உங்களுக்கு?
1200 ரூபா தருவாங்க, 1500 ரூபா தருவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி.
பல மாதிரி தருவாங்க.
அப்போ நீங்கள் இது எவ்வளோ நாள்?
10 வருஷம் வேலை செஞ்சால் 500 ரூபாய்க்கு.
ம்
இப்போ தான் சம்பளம் கூட்டியிருக்கிறாங்க.
ம். சரி, இது என்ன ஒவ்வொரு நாளும் வேலை இருக்குதா உங்களுக்கு?
ஒவ்வொரு நாளும் இல்லை.
சரி சரி.
இப்போ மழையில் வேலை இல்லை.
ம்.
மழை இல்லாத காலத்துக்கு
இப்போ அவர் செத்தும் போயிட்டார் ஐயா.
ஒரு பஸ் செஞ்சுட்டு போயிட்டா?
ஓ
பஸ்ஸும் செத்து போயிட்டார். மழை இல்லாத காலத்துக்கு டெய்லி அங்கே வேலை.
ம். ஆ, சரி ஐயா, என்ன மாதிரி எங்களை போராட்டங்கள் ஒன்றும் இல்லையா? கேள்விப்பட்டு நானே நீங்கள் ஏதோ துணைப்படையில் ஏதோ இருந்தா.
ஓ துணைப்படையில் இருந்தேன் நான் ஐயா.
ஆ
இப்போ 89இல் இருந்தேன் நான்.
ஆ, துணைப்படைன்றா எங்களை அந்த பங்கர் வெட்டுறது தானே துணைப்படை?
இருந்து இல்லை இல்லை இல்லை, துணைப்படைண்டா இல்லை பாதுகாப்பு கொண்டு விடுவாங்க. அப்போ
அப்போ பங்கர் வெட்டுறாக்கள் எல்லாம் என்னண்டா ஐயா சொல்கிறது?
பங்கர் விட்டுறாங்களும் பங்கர தொழில் கூலி தான் கொடுப்பாங்க.
ஆ, இப்போ துணைப்படையில் வந்து ஒரு ஆள் வீரஜாவடைஞ்சால் அவருக்கு பதவி கொடுப்பாங்களா?
இப்போ துணைப்படைன்னு கொண்டு பதவி கொடுப்பாங்கன்னா ஒரு ஒரு காணி கொடுப்பாங்க, ஒரு ஒரு அந்த பசலையை கொடுப்பாங்க. அவ்வளோதான்.
முந்தியோ?
ஓ அவ்வளோதான்.
இப்போ அதெல்லாம் இல்லை. நான் துணைப்படையும் இல்லை, ஒன்றும் இல்லை. முந்தி துணைப்படையில் இருந்தேன் நான்.
இல்லையா? அப்போ துணைப்படையில் வந்து இப்போ ஒரு வீரவேங்கை கேப்டன் அப்படி இல்லாமங்கிற பதவிகள் இருக்குல்ல, துணைப்படையில் வந்து இருந்து ஒருத்தர் சண்டை இடத்துல செத்தாருன்னு சொன்னால் அவருக்கும் அந்த வீரவேங்கை என்ற பட்டம் கொடுப்பாங்களா முந்தி?
அப்படின்னா உதவி கொடுப்பாங்க. ஓ கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
அப்போ அது ஒரு போராட்டத்தில் இருக்கிற ஒரு அங்கத்துவ மெம்பர் தான் துணைப்படைன்றது.
ஓ ஓ அப்படி கொடுப்பாங்க.
நானும் அப்போ சின்ன பிள்ளை தான், நான் 12 வயசு எங்களுக்கு.
ஆ
அப்போ உங்களுக்கு அந்த இராணுவம் ஏதோ அடிச்சாங்கன்னு சொன்னிச்சுன்னா அது என்ன மாதிரி?
ஓ இந்தியன் ராணுவம் சரியான அடி எனக்கு.
ஏன் ஐயா?
அது 89 அடித்தவங்கள்.
ஆ
இந்திய ராணுவத்தில் அடித்து அவங்க இயக்கம்னு சொல்ல என்ன அடித்தவங்க.
ஆ
நான் இயக்கம் இல்லை. அப்போ எனக்கு வரம்புலையெல்லாம் போட்டு மிதித்து அடித்து.
ஆ நீங்கள் அப்போ துணைப்படையில் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு பிறகு தான் நான் இப்போ வந்தேன்.
ஆ அடிச்சு இந்த கோவத்தில் வெறியெல்லாம் போய் சேர்ந்துருக்கீங்க போல துணைப்படையில்.
ஆ ஓ
என்ன எல்லாரும் போயிட்டு ஆடணும்.
ஓ அப்போ அப்படி.
இப்போ பார்க்க நல்ல உடம்பா தான் இருக்கு, முந்தி நல்ல ஸ்மார்ட்டாக தான் இருந்திருப்பீங்க. என்ன
ஓ நான் இப்போ நல்லா ஸ்மார்ட்டான ஆள் தான் ஐயா. இப்போ எனக்கு இயலாது.
பின்னுக்கு நிற்கிறது உங்களோட பேர பிள்ளைகள் அப்படி தானே?
ஓ 64 வயசு ஐயா எனக்கு இப்போ.
ஆ ம் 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 64 வயசு என்ன?
ஓ
இப்போ ஜிம்மு போகிற ஆள் மாதிரி தான் இருக்கிறார். இது உங்களால் இப்போ மாடுகள் வளர்க்குற கஷ்டம் பண்ணிக்கிறேன். ஏன்னா பெட்டி
மாடு வளர்க்கண்ட
ஆடு மாடெல்லாம் வளர்க்க இயலாது, கோழி வளர்க்க இயலாது தம்பி.
வச்சா மழை மழை இடி மின்னலுக்கெல்லாம் போகல.
கோழி
சுற்றி வெள்ளாமை ஐயா.
ம்
வளர்த்தா கோழியை அயலுக்குள்ளே போனால் பிடிச்சி சாப்பிட்ருவாங்க.
ம்
ஆடு போனால் வயலுக்குள்ளே மாடு குழுவில் கொண்டு அடைச்சி அது குழு காசு கட்டணும்.
கொஞ்சம் பாருங்க.
ம்
மாடுக்கும் அதே கிழமை. எங்களுக்கு ஆடு மாடெல்லாம் வேணாம்.
எனக்கு ஒரு ஆள் 20 கோழி குஞ்சு, 20 கோழி குஞ்சு தந்தது எனக்கு.
ம்
நான் கொண்டே வளர்த்து நீங்கள் இருங்கன்ட்டு எடுத்தது.
யார் தந்தது உங்களுக்கு?
ஒரு தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஒரு ஆள் தந்தது.
ஆ
அப்புறம் நான் கொண்டு வளர்த்தேன்.
ம் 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 <laughs>
8 தான் மிச்சம் இருந்துச்சு. அதெல்லாம் பிடிச்சி தின்னுட்டாங்க. 8 கொண்டு எங்களோட மச்சான்ட்ட விட்டு கொடுத்துட்டேன்.
அவங்க பிடிச்சி சாப்பிட்டாங்களா அப்புறம் அதை?
இல்லை இல்லை, மச்சான்ட்ட விட்டு கொடுத்துட்டேன். நீங்கள் அவங்க போன மனுஷன் தம்பிகிட்ட விட்டு கொண்டு கொடுத்துட்டேன்.
ஆ
அவங்க எனக்கு 3500 ரூபா காசு தந்தாங்க.
ஆ
அதை நான் வாங்கிட்டு வந்து வீட்டு சீவியத்தை பார்த்தேன்.
அப்போ உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி ஒரு ஆள் கோழியை தர நீங்கள் அதை கொண்டு ஒருத்தர் விற்றுருக்குறீங்களே உங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, விற்க இல்லையா, நான் கொண்டு கொடுத்தேன் 8.
அப்போ
என்னய்யா 20 கோழியில் 12 கோழியை பிடிச்சிட்டாங்கன்னா 8 கோழி மிச்சம்.
ம் 20ல் 18 பிடிச்சா இன்னும் 2 பேரும் மிச்சம்.
அதை நான் என்ன செய்யறது மிச்சம்? 12 12 12
<laughs> 12ஆ? சரி. அப்போ கோழி வளர்ப்பும் சரி வராது இங்கே.
அது சரி வராது, அது வராது.
அப்போ மாடு வளர்ப்பும் சரி வராது.
ஏன்டா ஐயா மின்னல் கிண்ணல் பட்டுனா ஐயா நான் அந்த வெற்றி வச்ச சில டாக்டர் சொல்லியிருக்காரு நெஞ்சில் தண்ணி நிற்கக்கூடாதுண்டு.
அப்போ உங்களுக்கு ஒரு ம்
எனக்கு என்னென்னா அந்த காட்டு தானே இப்போ வயர் விட்டுருக்காங்க. கீழே எக்ஸ்ரே படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்படி ஒரு நிலைமையாக இருக்குது. இப்போ 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் போகணும், வெற்றி பார்க்குறதுக்கு போகணும். அப்போ அவ்வளோ நிலைமையில கஷ்டத்தில் இருக்கேன்.
ம் ம்
போய் பார்த்துட்டு வரண்டாலும் ஒரு 3000 காசு வேணும்.
சரி, அப்போ உங்களுக்கு போய் வாரத்துக்கு நான் ஒரு சின்ன உதவி ஒன்று தாரேன் இன்றைக்கு. என்ன இப்போ பேட்டரிக்கு போய் சார்ஜை போட்டு வாங்க.
ஆ ஆ
இப்போ இந்த லோ பேட்டரி காட்டுமே ஐயா.
சாட்சி போடுறது. ம்
இந்தாங்க, இது உங்களுக்கு சுவிஸில் இருந்து செரினாமா வந்து தந்திருக்கிறா.
ஆ
அவள் அங்கே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறா. அவாவும் ஒரு கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் உண்மைக்குமே.
ஆ
ஆனால் என்னோட நிறைய உதவிகள் செய்கிறா இங்கே இலங்கை.
எனக்கு வெளிநாட்டில் தெரிஞ்சாக்கள் இருக்கிறாங்க ஐயா. ஒருவரும் இன்னும் உதவி செய்யலை. வேணா இங்கே வேண்ட உதவி செஞ்சால் கணலாம் எனக்கு கணக்கண்டு.
ம் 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 நான் ஐயா பார்ப்போம். நான் இந்த மாதம் மாதம் வந்து முதியவர்களுக்கு உதவி செய்கிறேன். நான் மாதம் மாதம் வந்து 2 ஸ்ரீராமச்சந்திரன் அண்ணா, அதை விட அன்னலிங்கம் அண்ணான்னு சொல்லி 2 பேரோட உதவி செய்கிறேன் நான்.
ஆ ஆ
அப்போ மேலதிகமாக இன்னொரு சொந்தத்தை வந்து அதில் இணைச்சி அதில் உங்களையும் ஒரு ஆளை அவர்களோட உதவி செய்கிறதுக்கு வந்து முயற்சிக்கிறேன் ஒரு ஆளோட கதை என்ன.
ஆ ஓ
அப்படி உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு
உங்களுக்கு கோடி புண்ணியம். எனக்கெல்லாம் வந்து காலே ஏழாது தம்பி.
ம் ம்
பாபாவுக்கும் கால் வருத்தம் ஐயா, எனக்கும் கால் வருத்தம்.
முக்கியமாக பொம்பளைன்னு சொன்னால் நானும் இந்த இவவும் தான் கூலி தொழிலுக்கு போகிறது.
இப்போ ராவில் நாங்கள் படுக்கிறோம்.
ம் ம்
அவருக்கும் பிள்ளைகள் மனுஷன் இல்லை தானே, 4 பிள்ளைகள் இருக்கு.
4 பிள்ளைகள் இருக்கு அவருக்கும்.
ம்
நாங்கள் தான் இந்த கூலி தொழிலுக்கு தொடர்ந்து போகிறதுண்டா. இங்கேருந்து நடந்து போகணும்.
ம்
திருவையார் 10ஆம் நம்பர் செத்துட்டார்.
ஓ ஓ வேலை செஞ்சீங்களா?
அவருக்கு தான் 12 வருஷம் வேலை செஞ்சோம்.
சரி, அப்போ நான் உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து பெரிய உதவிகளை நீங்கள் கேட்கல. இல்லை, கூடுதலான வீடுகளில் போனால் அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு 10 லட்சம் ரூபா எஸ்டிமேட் தந்துடுவாங்க.
எனக்கு அதை செஞ்சாங்க, எனக்கு ஐயா எனக்கு வீடு கட்டித்தாங்க, அதுதானு கேட்கல.
ம் அதான்
மாதம் மாதம் கிளினிக் போறது யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் போவோம், கிளினிக் போவோம்.
மாதம் மாதம் கிளினிக் போகிறதுக்கு ஒரு உதவி.
இப்போ வருஷம் ஐயா, இது வருஷம்.
ம் ம்
இப்போ இது ஒரு வருஷமாச்சு, ஒரு வருஷம் வெற்றி பார்க்குறது.
அவருக்கு செய்கிற உதவியோடு எனக்கும் ஒரு உதவியை செய்யுங்க. எனக்கு நானும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். என்ன
நீங்கள் அங்கேருந்து கேட்குற கேட்காது இந்த மாதிரி கேட்கு.
ஆ
அவ அம்மா சொல்கிறா என்னன்னு சொன்னால், இவருக்கு மட்டும் உதவி செய்யாம விட்டுறாம தனக்கும் ஒரு உதவி செய்யட்டா.
எனக்கும் உதவி ஒன்று செய்து விடுங்க. நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்னாலண்டா துப்புரவா இயலாது
குடும்பத்துக்கு ஒரு உதவி தானம்மா. உங்களுக்கு வேணுமா ஐயாவுக்கு வேணுமா?
நீங்க வேற மனுஷன் வேறயா?
சரி சொல்லுங்கள்,
ஐயாவுக்கு உதவி செய்யும்.
சொல்கிறேன்.
உங்களோட ஆசை என்ன, உங்களோட ஆசை என்னன்னு சொல்லுங்கம்மா.
சரி, என்னவோ ஏதோ ஆறு கொடுத்தா தான் என்ன கொடுக்கணும்.
ம்
எனக்கு அவ்வளோ கஷ்டமான எனக்கு நடக்கிறது. இந்த ஒரு கிழமையாக மழை தானே, அடமழை மாதிரி பிடிச்சிட்டு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, வீட்டிலேயே தான் இருக்கிறேன் நான்.
ம்
இல்லைண்டா.
இப்போ ஐயாவுக்கு உதவி கொடுத்தா அவ கிடைக்கும் தானே ஐயா.
ம் சரி, அப்போ பார்ப்போம். நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை வந்து உங்களுக்கு செய்ததுக்கு நிச்சயம் முயற்சிப்பேன். சரியா?
ஆமாம்.
இதை வந்து இப்போ எங்களோட வெளிநாட்டு உறவுகள் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க மனசு வச்சாங்கன்னு சொன்னால் உங்களோட லைஃப் மாறும் நாளைக்கு.
ஆ
ஓ ஓ
பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். சரி, போயிட்டு ஆ
அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க.
நன்றி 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 ஐயா.
பார்த்தீங்க. அந்த உதவி உங்களுக்கு தந்தது வந்து சுவிஸில் இருக்கிற சரினாம்மா.
தந்த நன்றி. சரி, அம்மாவுக்கும் நன்றி.
ம் சரி, ஓகே, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க ஐயா.
நன்றி நன்றி. ஓ ஓ.
வாங்க இல்லை.